நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். மோடி அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பு லிஸ்ட்டில் நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டெய்லியும் காலையில் எந்திரிச்சோன்னே ஒய்டி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. யார் யாரெல்லாம் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும், ஒய்டி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த ஒய்டி ஸ்டூடியோவில் தான் நம்ம எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்குது, அந்த வீடியோக்களின் மூலமாக எவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஃபுல் அனலைட்டிக் எல்லாமே அந்த ஒய்டி ஸ்டூடியோவில் தான் பார்க்க முடியும். ஸோ டெய்லியும் காலையில் எந்திரிச்சு நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஒய்டி ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். நம்ம போட்ட வீடியோ எவ்வளோ போயிருக்குது, எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருக்கு, இந்த மாதிரிலாம் நான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலையிலையும் எந்திரிச்சோன்னே ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி வரிசையாக பார்த்துக்கிருக்கேன். பார்த்துக்கிருக்கும்போது எனக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கிங். என்ன ஷாக்கிங் அப்படின்னா, நான் 8 நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ வந்து காணோம். அதிலேயே கொடுத்துருக்காங்க, ரிமூவ்டுன்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் வீடியோ வந்து ரிமூவ் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எந்த வீடியோ அப்படின்னா, டெல்லியில் விவசாயிகளுடைய முற்றுகை ஏன், விவசாயிகளுடைய போராட்டம் ஏன் அப்படின்னு சொல்லி நான் போட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோ தான் மோடி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பாஜகவினுடைய கண்காணிப்பு லிஸ்ட்டில் நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்குது அப்படின்றத உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதாவது அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, விவசாயிகளுடைய போராட்டம் எதற்காக, வேளாண்மை சட்டம்னா என்ன, வேளாண்மை சட்டத்தில் கொடுக்கப்பட்ட 3 சட்டங்கள் என்னென்ன சொல்லுது, அந்த சட்டங்களின் மூலமாக விவசாயிகளுக்கு என்னென்ன பாதகங்கள் இருக்குது, அதே மாதிரி கடந்த ஒரு 2-3 வருடத்திற்கு முன்பாக விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க தெரியுமா, அந்த போராட்டம் செய்ததன் விளைவாக மோடி அரசாங்கம் அந்த வேளாண்மை சட்டத்தை வந்து ரத்து செஞ்சாங்க. ரத்து செய்கின்ற பொழுது மோடி அரசாங்கம் என்ன உத்தரவாதம் கொடுத்து ரத்து பண்ணாங்க, அதையும் அந்த வீடியோவில் பேசியிருப்பேன். இப்போ நடைபெறுகின்ற இந்த போராட்டம் எதற்காக, விவசாயிகள் எந்த டிமாண்டை மையப்படுத்தி போராட்டம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஃபுல் டேட்டாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிடம் அந்த வீடியோ நான் பேசியிருப்பேன். இந்த வீடியோக்காகவே கிட்டத்தட்ட நான் ஒரு அரை நாளை செலவு பண்ணியிருப்பேன். அரை நாளாக செலவு பண்ணி கூகுள் வலைத்தளத்தில் போய் இந்த சட்டம்லாம் என்ன அப்படின்ற ஃபுல் டேட்டாக்கெல்லாம் படித்து, ஒன்றொன்னா படித்து, இன்ச்சு பை இன்ச்சு பை இன்ச்சாக படித்து ஒரு வீடியோ மக்கள் மன்றத்தில் வந்து மோடி அரசாங்கத்தினுடைய அவல செயல்கள் எல்லாத்தையுமே அம்பலப்படுத்தணுன்ற காரணத்துக்காக ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி காலையில் நான் பார்க்குறப்ப அந்த வீடியோ வந்து ரிமூவ்னு வந்திருக்குது. நிறையா பேர் நிறையா அந்த வீடியோவும் நிறையா பார்வையாளர் கடந்து போயிருந்துச்சு. அந்த பார்வையாளர்கள் அனைத்து பார்வையாளர் வந்து ரொம்ப அதிகமாக கடந்து போனது விளைவாக தான் மோடி அரசாங்கத்தினுடைய கண்ணில் பட்டு இந்த வீடியோ டிலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். செந்தில்வேல் இருக்கார் இல்லையா, தமிழ் கேள்வி செந்தில்வேலு, அவர் வந்து ஒரு வீடியோவில் பேசுகிறப்ப சொன்னார், இந்த வீடியோ டிலீட் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியே ஒரு வீடியோ வந்து ஆரம்பித்தார். இந்த பில்கிஸ் பானு வழக்கு இருக்கு இல்லையா, பில்கிஸ் பானு வழக்கில் அந்த விடுதலை செய்யப்பட்ட குற்றவாளிகளுடைய விடுதலை ரத்துன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக செந்தில்வேல் பேசியிருப்பாப்புல. அந்த வீடியோ ஆரம்பிக்கிறப்பே அவர் சொல்லுவார், இந்த வீடியோ ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாப்புல. அந்த வீடியோ நானும் பார்த்தேன். பார்க்குறப்பே நினச்சேன், தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் வந்து எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்குது. அத்தனை யூடியூப் சேனலையும் விட்டுட்டு செந்தில்வேலருடைய வீடியோ மட்டும் பார்த்து பர்டிகுலராக ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி என் மனசில் வந்து லைட்டாக நினச்சேன். ஆனால் அந்த நிலைமை இன்றைக்கி நமக்கு வந்துருக்குது. நம்முடைய யூடியூப் சேனலில் போட்ட வீடியோவை மோடி அரசாங்கம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பு குழுக்குள்ளே வந்து நாமளும் இருக்கிறோம், நம்மளுடைய யூடியூப் சேனலும் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி எண்ணம் பிடிக்கின்றது. யோசிச்சு பாருங்கள், இந்திய நாட்டில் எத்தனையோ கோடி நபர்கள் இருக்காங்க. அந்த எத்தனையோ கோடி நபர்கள் வந்து எத்தனையோ ஆயிரம் நபர்கள், எத்தனையோ லட்ச நபர்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்க. அதில் மோடி அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகின்ற நபர்கள் நிறையா சேனல் இருக்காங்க. ஆனால் அதில் நம்ம சேனலும் ஒரு சேனலாக கருதி அந்த வீடியோ ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரிங்களா? நம்ம பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, தமிழ்நாட்டில் இப்போ ஜாதி அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா நிறைய யூடியூப் சேனல் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜாதி அட்ராசிட்டி வந்து எங்கே நடந்தது, எதற்காக நடந்தது, அதே மாதிரி அந்த ஜாதி அட்ராசிட்டிக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறது. இந்த மாதிரி தரவுகள் மட்டும்தான் பேசுவாங்க. நாமளும் தரவுகள் பேசுவோம். ஆனால் நம்ம ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுவதற்கான அடிப்படை காரணம் என்ன, ரூட் காஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து மையப்படுத்தி பேசுவோம். நம்ம அப்படி தான் நான் பேசியிருப்பேன். ஒரு ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுறதுனாலே அப்படின்னா என்ன காரணம், டேய் நீயெல்லாம் இப்படி பண்ணலாமாடா, அவ்வளோதான். நீயெல்லாம், அந்த நீயெல்லாம்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை தான் வந்து பல இடங்களில் வந்து அடிபடும். நீயெல்லாம் பேசுறியா, நீயெல்லாம் உட்கார்றியா, நீயெல்லாம் அதிகாரத்துக்கு வரையா, இந்த நீயெல்லாம் அது துச்சமாக அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, நீயெல்லாம் அப்படின்றது. ஸோ அதுதான் மெயின் காரணம். ஸோ அந்த நீயெல்லாம் அப்படின்ற மாதிரி துச்சமாக பேசுகின்ற வார்த்தையினுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப சனாதனம் தான். அதானே சொல்லிக் கொடுக்குது, நீ மேலே நான் கீழே, பிறப்பின் அடிப்படையில் வந்து எவனுமே சமம் கிடையாதுன்றது வந்து சனாதனம் தான் சொல்லுது. ஸோ அது ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்ற பொழுது எல்லாருமே வந்து பேசுகின்ற கருத்தை நாமளும் பேசிய போதிலும் கூட நாம் ஒருபடி மேலே போய் இந்த சனாதனத்தை ரொம்ப அதிகமாக கேள்விகள் எழுப்பியிருக்கோம். ஸோ அதன் விளைவாக கூட நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து விசாரணை வலயத்திற்குள் வந்திருக்கலாம், இல்லாட்டி மோடி அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பு லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கலாம். எது எப்படியோ இன்னைக்கு காலைல நான் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான ஷாக்கிங், நம்ம வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்களப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கடுப்பாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் மோடி அரசாங்கத்தினுடைய அவலங்களை வந்து தூக்கி முன் வச்சுட்டே இருப்போம். நான் போட்ட வீடியோ வந்து ஓரளவுக்கு வைரலாக தான் போச்சு. ஸோ அத்தனை நபர்களையாச்சும் நம்ம அரசியல் படுத்திருக்கோம்ல, அந்த ஒரு திருப்தியோட செய்வோம், இறங்கி செய்வோம், இறங்கி பேசுவோம். மோடி அரசாங்கத்துடைய அவலத்தை எல்லாத்தையுமே தொடர்ச்சி அம்பலப்படுத்துவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.